Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆளுக்கு ஒரு பக்கம் அப்பா மகன் முறுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பஞ்சாயத்து தீரல. இப்ப லேட்டஸ்டாக சமரச முயற்சியில் ஈடுபடும் ஜி கே மணி. என்ன நடந்தது? ராமதாஸ் என்ன சொன்னாரு? அன்புமணி என்ன சொன்னாரு? இன்னொரு பக்கம் இரட்டை பாமக உருவாகி விடுமோ அப்படிங்கிற அச்சமும் பாமக தொண்டர்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. மிக முக்கியமா ரொம்பவே அப்செட்லயும் கோபத்தோட உச்சத்திலையும் இருக்காரு பெரியவர் அப்படின்னா தகவல்கள் வருது. பாமகவை சுற்றி கொண்டிருக்கிற அந்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸ். இன்னொரு பக்கம் அவரு சரியான இலக்கு நோக்கி தாங்க போயிட்டு இருக்காரு அப்படின்னு விஜய பாராட்டியிருக்காரு. அதே நேரத்துல எங்களுக்கு வருத்தம் தான்பா, எங்களை கூப்பிட்டு பேசாதது வருத்தம் தான்பா அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரை பார்த்தும் தெரிவிச்சிருக்காரு. வேற யாரும் இல்ல, முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம். அங்கேயும் சில பல விஷயங்கள் பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இதெல்லாம் நடத்தியிருக்காரு. அவங்களுடைய இலக்கு என்ன? ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்காங்களாமா கட்சியினர்கிட்டையும், அப்புறம் வேற சில திட்டங்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விடாப்பிடி ராமதாஸ் சைலண்டாக ஷாக் கொடுக்கும் அன்புமணி. சீக்ரெட் கூட்டத்தில் வைக்கப்பட்ட செக் இரட்டை பாமக உருவாகிறதா? சமரச முயற்சியில் ஜி கே மணி. என்னங்க ஒரு வாரமா பாமக செய்தியா இருக்கே அப்படின்னு கேட்டா என்ன பண்றது, ஒரு வாரமா கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் டிசைன் டிசைனாக பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு பஞ்சாயத்துகள். பாமகவுல பெரியவர் வெர்சஸ் சின்னவர் அப்படின்னு மாமல்லபுரத்துல சித்திரை முழு நிலவு வன்னியர் சங்க மாநாடு பிரம்மாண்டமா நடத்திட்டாங்க. லட்சக்கணக்கானோர் கூடியிருந்தாங்க. அதன் பிற்பாடு பிரச்சனை ஓய்ந்து விடும் அப்படின்னு பார்த்தா அது நடக்கல, மேலும் மேலும் அதிகரிச்சபடி இருக்கு. இப்ப பார்த்தோம்னா மே பதினாறாம் தேதி, மே பதினேழாம் தேதி இரண்டு நாட்களும் தைலாபுரத்தை சுற்றி பரபரப்பு எகிரி இருக்குங்க. குறிப்பாக பாமகவுடைய முக்கியமான சட்டமன்ற உறுப்பினரான கௌரவ தலைவரான திரு கோக மணி இன்றைக்கு தைலாபுரம் இன்றைக்கும் போயிருக்காரு. மே பதினேழாம் தேதி சில சமரச முயற்சிகள்லாம் ஈடுபட்டாரு அப்படின்னு தகவல்கள் வருது. அதற்கு முன்னதாக மே பதினாறாம் தேதி தைலாபுரத்தில் நடந்த விஷயங்களை கூடுதல் சில தகவல்களையும் பார்த்துக்கலாம். என்னன்னா, காலையிலேயே தைலாபுரத்துல மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தாரு. பலர் ஆப்சண்ட், வெறும் பதினோரு பேர் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் திரு anbumani ramadoss அவருமே ஆப்சண்ட். இது பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவருக்கு எக்கச்சக்கமான கோபத்தை உருவாக்கியிருக்கு. என்னங்க சொன்னீங்க, இவரு கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம், வந்துருவாங்கன்னு தான் தெரியுது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் டைம் ஆக ஆக யாருமே வரல. அதுக்கப்புறம் என்னன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு மணிக்கிட்ட பெரியவர் தெரிவிச்சிருக்காரு. அவரும் ஃபோன் பண்ணியிருக்காரு. முகம் அப்படியே மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா பிஏ கிட்ட என்னன்னு கேளுப்பா, வராங்களா இல்லையா, ஏன் லேட்டு என்ன அப்படின்னு கேளுப்பா. மறுபடியும் ஒரு தகவலை கொடுப்பா அப்படின்னு சொல்ல பிஏவும் ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரோட முகத்துலயும் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி இறுக்கமா இருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சா மிக பெரும்பான்மையானவங்க போனே அட்டன் பண்ணலைங்க. அவரால் தாங்கிக்க முடியல, கோபத்துடைய உச்சத்துக்கே போயிருக்காரு. ஆனாலும் மீட்டிங்ல எதையும் காமிச்சிக்கல. நாங்க படுத்துக்கிட்டே ஜெயிப்போம், ஐம்பது தொகுதிகள் ஜெயிக்க நான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன், அந்த தகவல்கள்லாம் உத்திகள்லாம் வகுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. செய்தியாளர்கள் கேட்டப்பவும் கூட அன்புமணி வரலாம் வராமலும் போகலாம் அப்படின்னு அவருடைய பாணியில பதில் சொல்லியிருந்தாரு. நானே ராஜா, சிங்கத்துடைய சீற்றம் குறையாது அப்படின்லாம் பேசியிருந்தாரு. சரி, இதுல ஏன் அவர் கோவப்பட்டாரு அப்படின்னா, பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் வரல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா திரு சதாசிவம், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட செய்தியாளர்கள்லாம் கேட்டப்ப கூட என்னங்க புறக்கணிச்சிட்டிங்களா மருத்துவருடைய அழைப்ப அப்படின்னு கேட்டப்ப, இல்லை நான் இங்க தொகுதி சம்பந்தமாக பேச வந்திருக்கேன் அப்படின்னு மழுப்பலாக பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த விஷயத்தை எதுவுமே தெரிவிக்கல. சேலத்துல ஒரு சின்ன உதாரணம். இப்படி எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகள் பலர் வராததுதான் மருத்துவரை ரொம்பவே டென்ஷன் ஆக்கியிருக்கு. என் பேச்சுக்கு மதிப்பு அவ்வளோதானா அப்படின்னு கொதிச்சு போயிட்டாரு. அவர் இன்னும் கோபம் அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம், மாமல்லபுரம் மாநாடு முடிஞ்ச உடனே மே பதினாலாம் தேதின்னு நினைக்கிறோம், அங்க பிரம்மாண்டமான ஒரு விருந்து வச்சிருக்காரு திரு anbumani ramadoss. திருப்போரூர்ல ஒரு தனியார் மண்டபத்துல தடபுடல் விருந்து வச்சிருக்காருங்க. பிரியாணி விருந்துங்க. இதுல பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் பெரும் படையோடு அவங்க போய் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இது முதல் காரணம் ராமதாஸ் அவரை உஷ்ணப்படுத்தியது. சரி, உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டிடணும் அப்படின்னு அவரு நினைச்சாரு. சரி, அப்படியே அங்க இருந்து திரு அன்புமணி பக்கம் வருவோம். ஏன் அவரு கோவப்பட்டாரு, ஏன் அவரு ஆப்சண்ட் ஆனாருன்னா, ராமதாஸ் போட்ட ஒரு பக்கா ஸ்கெட்சு. இந்த இடத்துல நம்ம சுதாரிக்கலன்னா அவ்வளவுதான்பா, கட்சி நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்னு அன்புமணி அலர்ட் ஆனாருங்க. என்னன்னாங்க, தைலாபுரத்துக்கு மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தார் இல்லையா மருத்துவர் ராமதாஸ் மே பதினாறாம் தேதி. அவங்க வந்திருந்தப்பவே அதையே ஒரு அறிவிக்கப்படாத பொதுக்குழு கூட்டம் போல அதை காமிச்சு, திரு முகுந்தன் பரசுராமன் அவருக்கு கட்சியில இளைஞர் அணி செயலாளர் முக்கியமான பொறுப்பு, அவரும் இனி எல்லோரையும் வழி நடத்துவாரு. அதே நேரத்துல முரண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தா அன்புமணிய பொறுப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாகவே நீக்கி விடலாம். இது ரெண்டுக்கும் ஒப்புதல் வாங்கக்கூடிய ஒன்றாகவும், அதாவது கையெழுத்தே வாங்கலாம் அப்படின்லாம் திட்டமிட்டு இருந்தாரு மருத்துவர் அப்படின்லாம் தகவல் வருது. சுருக்கமா சொல்லணும்னா, வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மூலமாக அன்புமணியை ஓரம் கட்ட முயற்சி எடுக்க திட்டமிட்டு இருந்தார் மருத்துவர் ராமதாஸ். இத அன்புமணி புரிஞ்சுக்கிட்டாரு அவருடைய ஒற்றர் படை மூலமாக. அப்புறம் சும்மா இருப்பாரா, சுதாரிச்சுட்டு உடனடியாக அவருடைய டீம் இருக்காங்களே அவங்க மூலமாக பலருக்கும் தொடர்பெடுத்தாங்க. நிறைய மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் அன்புமணியை டைரக்டா கான்டாக்ட் பண்ணியிருக்காருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு என்ன இப்படிலாம் பெரியவர் கூப்பிட்டுருக்காரா அப்படின்னு பேசியிருக்காரு. நேரடியா போகாதீங்க அப்படின்லாம் சொல்ல கிடையாது. ஆனா இப்படி பேசுறதே நீ எந்த பக்கம் நிக்க போற அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்றது போல இருந்தது. அது மட்டும் இல்லாம பெரியவரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு வாத்தியார் போல பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பாரு. கடுமையாக, அதாவது அவர் சொல்ற விஷயம் நல்லதா இருந்தாலும் ஆனா கடுமை காட்டிக்கிட்டே இருப்பாரு. இது கட்சியினருக்கு எப்பவுமே ஒரு அயற்சியை கொடுத்துட்டு இருக்கும். அப்புறம் கட்சியை வளர்க்கறதுக்கு, அப்புறம் தேர்தலை நிக்கிறதுக்கு எல்லாமே நிர்வாகிகளே நிறைய அளவுல செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இருந்துட்டு இருக்கு. எவ்வளோன்னு தான் பண்ணிக்கிட்டே இருப்போம், முடியல, வட்டி மேல வட்டி வாங்கி செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா சமீப காலமாக சின்னவர் தாராளம் காட்ட தொடங்கியிருக்காரு. கட்சி நிர்வாகிகளையும் அனுசரிச்சு போறாரு, தட்டி கொடுக்கிறாரு, வேண்டியதை தயங்காம கேளுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. சோ எந்த திசையில போனா சரியானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அட் லாஸ்ட் மிக பெரும்பான்மையானவங்க இந்த மீட்டிங்க்கும் ஆப்சென்ட் ஆனாங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டு புட்டு வைக்கிறாங்க தைலாபுரத்துக்கும் பனையூருக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள். ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி உச்சகட்டவார் சமரச முயற்சியில் ஜி கே மணி. இங்க மாவட்ட செயலாளர்கள் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல ராமதாஸ் அவர்கள் கூட்டிய அந்த கூட்டத்துக்கு போகாததன் மூலமாக அன்புமணி அவர்களுக்கு தான் வெயிட் இருக்கு, அவர் பக்கம்தான் கட்சி இருக்கு அப்படின்னு இதுல நிரூபணம் ஆகியிருக்கு. இது பெரியவரை ரொம்பவே சீண்டி பார்த்தது போல ஆகியிருக்கு. அதனால இதை விடக்கூடாது, நீயா நானா அப்படிங்கிற மனநிலையில அவர் இருக்காரு. அதே நேரத்துல நேரடியாக பெரியவருடைய அதிகாரத்தை அதிகாரப்பூர்வமாக எங்கேயும் பறிக்கல, பறிக்கிற திட்டமும் இல்லை. ஆனாலும் அவர் ஒரு கௌரவ தலைவர் போல அப்படியே இருந்துக்கலாம். இனிமேல் கட்சிங்கிறது அன்புமணி தான், அதை அவர் புரிஞ்சுக்கணும். இப்படி யாருக்கு பவர் இருக்குன்னு காமிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா அவர் பவர் இல்லை, ஸோ பாமகங்கிறது அன்புமணி தான் அப்படின்னு நிரூபணம் ஆகிடும் அப்படின்னு அன்புமணி அவருக்கு நெருக்கமானவங்க, அவங்களுடைய குடும்பத்தினர் இப்படி அவங்க ஸ்கெட்ச் போடுறாங்க. இதே நிலை நீடித்தா இரண்டு பாமகவாக மாறிவிடும், அது எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் கோகா மணி பெரியவர்கிட்டையும் போய் பேசியிருக்காரு. இதே விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அவருடைய எண்ண ஓட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக anbumani ramadoss அவர்கிட்டயும் பேசியிருக்காரு, விட்டு கொடுத்து போவன்னு. ஆனா பெரியவரை பொறுத்த வரைக்கும் முகுந்தனை ஏத்துக்கிட்டா அடுத்த கட்டமா பேசலாம், இல்லைன்னா முடியாதுங்கிறாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பெரியவருக்கே இனிமே அதிகாரம் இருக்கணும்னா கட்சி விதிகள் இதை புரிஞ்சிட்டு நடந்துக்கணும். பொதுக்குழு கூட்டம் கூட்டி ஏற்கனவே அன்புமணி தான் தலைவர்னு நிரூபணம் ஆகிடுச்சு. சட்ட ரீதியாகவும் இங்கதான் பலம் இருக்கு, அதை பெரியவர் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு அவங்க சைட்ல இருந்தும் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பும் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சமரசம் செய்யக்கூடிய முயற்சியில தீவிரமா இருந்துட்டு இருக்காரு கோகா மணி. இதை தான் செய்தியாளர்கள்ட்ட வெளியில வந்து பேசுறப்ப, உட்கட்சிக்குள்ளார சில சலசலப்புகள் நெருக்கடிகள் வருவது இயல்பு தாங்க.
அந்த மாதிரிதான் பாமகவுக்கு இப்ப சில நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் பாமக அப்படிங்கிறது குடும்ப பாசத்தோடு இருக்கக்கூடிய கட்சி. சிறிய நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட மிக விரைவிலேயே சுமூகமான தீர்வு ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நேத்து இரவே ஐயா ராமதாஸ் அவர்கிட்டயும் பேசினேன். அப்புறம் அன்புமணி அவர்கள்கிட்ட இரவும் காலையிலையும் நான் பேசியிருக்கேன். அதனால விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பாமக வலிமையாக எதிர்கொள்ளும். இப்பவும் சொல்றோம், பாமக அங்கம் வகிக்கின்ற கூட்டணி தான் தேர்தலில் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அழுத்தமாக கருத்துக்களை பதிவு செஞ்சாரு திரு ஜி கே மணி. அமித்ஷா மீது வருத்தம், ஓபிஎஸ் ஓபன் டாக், Vijay க்கு தூண்டில் போடும் பன்னீர் டீம். யாருங்க அது? உத்து பாக்குறாங்க பலரும். அட, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு உற்சாகத்தோடவும் சிலர் புன்னகையோடு தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, அவரை பார்க்கவே முடியலைங்க பொது தளங்கள்ல. ஆக்டிவா இருக்காரா இல்லையா, அதான் இப்ப திடீர்னு பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களே. நாங்க ஆக்டிவா இல்லாம இருந்தாலும், நாங்க அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ளார what next அப்படின்னு தீவிரமா ஒர்க் பிளான் போட்டுட்டு தான் இருந்தோம். இனிமே பாருங்க, நம்ம டீம் ஆக்டிவா மாறும், ஆக்ஷனுக்கு மாறும், அதிரடிக்கு மாறும் அப்படின்னு ரைமிங்காக கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க ஓபிஎஸ் அவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில மாஜிக்களும் அவங்களுடைய சில முக்கியமான நிர்வாகிகளும். இப்ப அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம்லாம் கடந்த இரண்டு நாட்களாக அரங்கேறினது. நிறைய விஷயங்கள் உள்ள பேசினாங்க, அதை பார்ப்போம். அதற்கு முன்னதாக அவர் சொன்ன ஒரு கருத்து, எங்களுக்கு வருத்தம் தாங்க, வருத்தம் தான் அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காரு. என்னன்னா, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரு சென்னை வந்தபோது எங்களை அழைக்காதது எங்களுக்கு வருத்தம் தான், ஒரே கவலையா இருக்கு அப்படின்னு ஓப்பனாகவே போட்டு உடைச்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ். ஆனாலும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ பாஜக கூட்டணியில தான் நாங்க இருக்கோம். முன்னிருந்தே அவங்களோடு கை கொடுத்துட்டு தான் இருந்தோம், இப்பவும் அது தொடருது. இப்ப புதிதாக தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற தமிழ்நாடு பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் என்னுடைய நண்பர் தான். கூட்டணி சம்பந்தமாக நாங்க பேசுவோம் அப்படின்னு இப்படியும் ஒரு குத்து அப்படியும் ஒரு குத்து பேசியிருக்காரு திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுடைய கூட்டத்துக்கு அப்புறம் தான் செய்தியாளர்கள்ட்ட இப்படி பேசியிருக்காரு. சரி, ஏன் இந்த மாதிரி அவர் பேசினாரு ஓப்பனாகவே அப்படின்னு கேட்டா உள்ளுக்குள்ளார இன்னும் சில சமாச்சாரங்கள் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னா, தொடக்கத்துல இருந்தே பாஜக பக்கம் உறுதியாக நிற்கக்கூடிய ஒருவர் ஓபிஎஸ் தான். நம்ம தான் நின்றுகிட்டு இருந்தோம். போன தேர்தல்லையும் நம்ம கூட்டணியில பயணிச்சோம். எல்லா நேரங்களிலும் தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு பக்கபலமா நம்ம இருந்தோம். அப்படி இருக்க நமக்கு முக்கியத்துவத்தை அவங்க கொடுக்காம திடீர்னு திரு பழனிசாமி அதிமுக அவர் வந்த உடனே அந்த பக்கம் போயிட்டாங்க. கூட்டணி அங்க உறுதியான உடனே நம்மள அவங்க கண்டுக்காம போறாங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு குமுறி தள்ளி இருக்காங்க, புலம்பி தள்ளி இருக்காங்க, கொதிச்சிருக்காங்க பெரும்பாலான நிர்வாகிகள் ஓபிஎஸ் அவங்களுடைய டீம்ல. அடுத்து நம்ம முதல்ல இருந்தே கூட்டணியில இருக்கோம், ஆனா நம்ம கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. பழனிசாமி டீமை பார்த்துக்கிட்டா போதும்னு நினைச்சா அப்ப பாஜக நம்மளை ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்றாங்க. இவ்வளோ நார்மலா நம்மளை ட்ரீட் பண்ண பிறகும் நமக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களோடு தொடர்ந்து பயணிக்கணுமா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கொதிச்சிருக்காங்க பெரும்பாலான நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள். அடுத்து மூன்றாவதாக இதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டு சரி திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதனால கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா என்ன சொன்னாரு, பழனிசாமியுடைய தலைமையில இந்த கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர்கிட்ட போயிட்டு எல்லாமே பேசணும்னு நினைக்கிறாங்களா? நம்மளால பேச முடியுமா? கட்சிக்குள்ளார அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதுக்கே உடன்படாத ஒருத்தர் இப்ப கூட்டணியில மட்டும் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்னு கோபம் குறையாம பேசியிருக்காங்க ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள். சரிங்க, அப்ப என்ன சொல்ல வரீங்க, பாஜகவோடு டிராவல் பண்ண வேணாம்னு சொல்றீங்களா அப்படின்னு இங்க பெரியவரும் கேட்டிருக்காரு. அப்படி சொல்லல, நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இடத்துல நம்ம தொடரணுமான்னு தான் கேட்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப வேற என்ன ரூட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில அவங்க நம்பிக்கையோடு கை காட்டக்கூடிய கட்சி அப்படின்னு பார்த்தா திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம். அங்க துடிப்பு மிக்க இளைஞர்கள் இருக்காங்க, நமக்கு நல்ல அரசியல் அனுபவம் இருக்கு. சோ இளமையும் அரசியல் அனுபவமும் ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா அது ஒரு மாற்றத்துக்கான கூட்டணியாக ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகை செய்யும் அப்படின்னு சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அங்க பாஜக கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு உறுதியா தெரிவிச்சிருக்காங்க, கொள்கை எதிரின்னு. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கிறதால விஜய் அங்க அதிமுகவோட மட்டும் அவரால் நெருங்க முடியாது. சோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாமக அங்கேயும் பெரியவர் சின்னவருக்கிடையே பாஜக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படின்னு ஒரு மோதல் இருந்துகிட்டு இருக்கு. அதிமுகவோடு நம்ம கூட்டணி சேருவோம், ஆனா பாஜக அதுல இருந்தா அவங்கள நம்ம பெருசா எடுத்துக்கணும், நம்ம பேசுறது எல்லாமே அதிமுகவோடு இருக்கட்டும் அப்படின்னு பெரியவர் திரு ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. அங்கேயும் பெருசா பாசிட்டிவா வரல. அப்படி இருக்க அவங்களுடைய பார்வையும் இன்னொரு பக்கம் தவெக பக்கம் இருக்கு. இந்த இடத்துல பாமக நம்ம டீமு தவெக இப்படி ஒரு மாசான கூட்டணி அமைச்சா நிச்சயமா அது ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நிறைய கருத்துக்களும் ஓபிஎஸ் அவருடைய டீம்ல இருந்தும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்க செய்தியாளர்கள் கிட்ட ஓபிஎஸ் அவர் பேசினதை பொருத்தி பார்த்துக்கலாம். இன்று வரை விஜய் அவர் சரியான இலக்கை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஓப்பனாகவே விஜய் அவர்கள் குறித்து பாசிட்டிவாக பேசியிருக்காரு ஓபிஎஸ். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அந்த பக்கமும் நெருங்குறாங்க அப்படின்னு தெரியுது. ஒரு பெரிய பெரிய ஆலோசனைகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு, பெரிய பஞ்சாயத்தே உள்ளுக்குள்ளார வெடிச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, கட்சியினர்கிட்ட அவங்களுடைய ஆதரவாளர்கள்கிட்ட முக்கியமான மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள்கிட்ட ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்து அவங்க கிட்ட கருத்து கேட்கறாங்க. நம்ம பாஜக கூட்டணியில தொடரலாமா, இல்ல மாற்று கூட்டணிக்கு போலாமா, அப்படின்னா யார் பக்கம் போகலாம், நம்ம என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க அப்படின்னு ஒரு சர்வே மாதிரி உள்ளேயே எடுக்கிறாங்க. அடுத்து விடுபட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கான கூட்டங்களையும் முன்னெடுக்க இருக்காங்க, வலுப்படுத்தவும் திட்டமிடுறாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை விரைவில் நம்ம நடத்தியே தீரணும், அப்படி நடத்தினாதான் நம்முடைய ஸ்ட்ரென்த்தை பார்த்துட்டு மற்றவங்களும் பேசுறதுக்கு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் இந்த கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு விடுபட்ட பொறுப்புகளை நியமிப்பது, அடுத்து மாவட்ட செயலாளர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய கருத்துக்களை ஒட்டி அந்த சர்வே ரிப்போர்ட்டை ஒட்டி அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்பது, அதுதான் பேசியிருக்காங்க. அதனால தான் வெளியில செய்தியாளர்கள்கிட்ட பேசுறப்பவும் தொண்டர்களுடைய குமுறல்களை சாஃப்ட் டோன்ல தன்னுடைய பாணியில அமித்ஷா அவர்கள் இங்க சந்திக்காம போனது ஒரு வருத்தம் தான் அப்படின்னு பேசியிருக்காரு. அதே நேரத்துல பாஜக கூட்டணியில இல்லைன்னும் ஆகிடக்கூடாது அப்படின்னு அங்கேயும் ஒரு அப்படியே துண்டை போட்டு வச்சிருக்காரு OPS அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதுல முக்கியமா vijay அவர்களுடைய சைட்ல OPS அவர்களுடைய வாரிசு தரப்பு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஏறக்குறைய பாசிட்டிவான சில சிக்னல்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. பார்ப்போம், பரபரப்பு நிறைய பத்திக்கிட்டு இருக்கு, அடுத்த கட்டமா என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். முசோலினி தொடரும் கொண்டு வந்திருக்கோம் மறுபடியும் சில வாரங்களுக்கு பிறகு. ஸோ தவறாம அதை பார்த்து ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.